வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் நமச்சிவாய நமக. ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதே ஒரு கமெண்டில் போட்ட ஒரு பதிவு தான். ஆக்சுவலாக கேள்வி கேட்டிருந்தாங்க, அன்பான வாழ்க்கை துணைக்கு எந்த ராசி லக்னம் அமைந்தால் சிறப்பு அப்படிங்கிற பாயிண்ட்டு தான். ஸோ அன்பான வாழ்க்கை துணை வந்து எப்படி இரு எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ வந்து அதுக்கு என்ன மாதிரி ஒரு ராசியோ லக்னமோ இருந்தால் ஓகே அப்படிங்கிற விஷயத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து ஒரு பொதுவான விதி, பொதுவாக தான் இதை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து அதுக்கு இருக்குது, அதுக்கு விதிவிலக்குகளும் இருக்குது. அப்படிங்கிறப்ப வந்து இந்த மாதிரி ராசிக்காரங்கக்கிட்ட இயல்பாக இந்த தன்மை இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ மோஸ்ட்லி இது வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் இது பொருந்தும். மற்றபடி ஏன் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை எயிட்டி பர்சன்டேஜ் ஏன் பொருந்தாது அப்படின்னா, அந்த ராசியிலேயோ அந்த லக்னத்துலேயோ இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த ராசியோட தன்மை மாறக்கூடியதாக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து இதை வந்து முழுக்க முழுக்க ஒரு பொதுவான விதியாக நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற விஷயத்த நான் வந்து முன்னதாகவே வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து எல்லாருமே அன்பானவங்க தான். அவங்கவுங்களுக்கு அந்தந்த ஒரு விஷயம் வந்து கோபம் வெளிப்படுத்துகிற விதத்தில் தான் வந்து அன்பு அதிகமாக இருக்கா குறைவாக இருக்குதா, புரிதல் புரிதல் தன்மைக்கு தகுந்த மாதிரி வந்து அன்பாக இருக்கிறாங்க அன்பு இல்லாமல் இருக்கிறாங்கங்கிற மாதிரி ஒரு கேட்டகரி போயிட்டுருக்கு. ஸோ அது ஒரு கான்செப்ட், அதை விட்டுறலாம். பட் இந்த இந்த ராசிக்காரங்க இவங்களை கல்யாணம் பண்ணிங்கன்னா என்ன சொல்கிறது, ஓரளவுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் ஓகே அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வழியை வந்து பேசுகிறது. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை பெருசாக எடுத்துக்காமல் வந்து அந்த பிரச்சனை பெருசு பண்ணாமல் ஒரு கேஷுவலாக விடுறது, இந்த டைப்பெல்லாம் வந்து இந்த ராசி குணங்களுக்கு இந்த ராசிக்காரங்களுக்கு அந்த குணங்கள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வச்சு தான் வந்து இந்த பதிவை நான் போடுறேன். சரிங்களா? இப்போ வந்து பன்னிரெண்டு ராசிகளில் வந்து பெண் ராசி மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆண் ராசி பெண் ராசி. ஆண் ராசி பொறுத்த வரைக்கும் வந்து எப்போவுமே அவங்கக்கிட்ட அந்த தைரியம், வீரம், போராட்ட குணம் இதெல்லாமே அவங்கக்கிட்ட இருக்கும். ஆண் ராசினா என்ன? மேசம். அடுத்தடுத்து ஒரு ஒரு ராசி விட்டு ஒரு ராசி வர்றதால ஆண் ராசி ஆண் ராசின்னு எடுத்துக்கணும். அதாவது வந்து மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், that's all, அவ்வளோதான். இதுதான் வந்து ஆண் ராசிகள். ஆண் ராசிகள் எல்லாமே உங்களுக்கு வந்து பொதுவாகவே அவங்கக்கிட்ட வந்து அந்த தன்மைகள் அதிகமாகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு பெண் ராசி ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம். ஸோ இதெல்லாம் பெண் ராசிகள். ஸோ அப்போ பெண் ராசிகளுக்கு வந்து அந்த வீரம் தைரியம்லாம் இருக்காதா அப்படின்னா அப்படி கிடையாது. நான் சொன்ன மாதிரி பொதுவான அந்த குணங்கள் வந்து அந்த ராசியோட தன்மைகள் இப்படி இருக்கும்னு சொல்ல வரேன். அப்போ இப்படி இருக்க அந்த பெண் ராசியாக இருக்கிறவங்க வந்து ஒருத்தர் ஆண் ராசியாக இருக்காங்கன்னா பெண் ராசியை திருமணம் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
ஏன்னா திரு ஒருத்தர் வந்து அது பொதுவாகவே வந்து அப்படி தான் அமையும். ஒரு சில நிறைய பேர் நீங்கள் பார்க்கலாம், ஒருத்தர் ரொம்ப கோபமாக இருப்பாங்க, அவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய மனைவி பொறுமையாக இருப்பாங்க. இதே மனைவி ரொம்ப கோபமாக இருப்பாங்க, ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய கணவர் பொறுமையாக இருப்பாங்க. ஸோ கடவுள் அப்படித்தான் வந்து விதிக்கப்படுவார், விதிக்கப்பட்டு அந்த மாதிரி தான் திருமணமே நடக்கும். இதுதான் வந்து உண்மையான விஷயம். அப்போது அதை மீறி வந்து ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஒரே ஆண் ராசி ஆண் ராசி திருமணம் பண்ணுறப்ப என்ன ஆகுனா, அந்த ஈகோ அந்த சண்டை சச்சரவுகளாமே கொஞ்சம் மிகைப்படுத்தி போகக்கூடிய அளவுக்கு தன்மைகள் அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்கிறனால தான் வந்து எப்போவுமே ஒரு ஆண் பெண் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மையோடு கொண்டு போகிறது வந்து நல்லது. ஒரு சில விஷயங்கள் விட்டு கொடுத்து போவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம இப்படி ஒரு கான்செப்ட் பேசினாலும் கூட இதே வந்து ஒருத்தருக்கு மேச ராசியாக ஒரு ஆண் ராசி இருக்குது, ஆண் ஆணுக்கு இருக்குது அப்படின்னா பெண்ணுக்கு வந்து இதே வந்து ரிஷப ராசி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரிஷபத்தில் வந்து அப்போ நம்ம வந்து சரி ஒரு ஆண் ராசி ஒரு பெண் ராசி திருமணம் பண்ணுறாங்க சூப்பர் அப்படின்னு ஒரு வார்த்தை நம்ம எடுத்தாலும் கூட அந்த ரிஷபத்தில் வந்து பெண் ராசியில் வந்து ஒரு செவ்வாயோ இல்லை வந்து சூரியனோ இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு கோவங்கிற விஷயங்கள் வந்தே தீரும். ஆனால் அந்த கோவம் எப்போ காமிப்பாங்கன்னா, அந்த தேவைகள் இருக்கும்போது பிரச்சனைகள் வரும்போது அப்போ தான் அந்த கோவம் வெளிப்படும். அப்போ நீங்கள் ஒரு சில பேர் நீங்கள் பார்ப்பீங்க, அமைதியாக இருக்காங்க, ஆனால் கோவம் வந்தால் வந்த மாதிரி இருக்குங்க அப்படின்னா இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும்போது தான் அந்த தன்மையை வெளிப்படுத்துவாங்க. இயல்பாகவே உங்களுக்கு மேசத்துலேயே வந்து செவ்வாய் சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் முடிஞ்சுது. ஆண் ராசி செவ்வாய் சூரியன் வேறு இருக்குது. ஸோ ஆண் கிரகம், இன்னொன்று வந்து சூரியன் வேறு அங்கே உச்சமாக இருக்கார், செவ்வாய் ஆட்சி வேறு. ஒரு போராட்டமான குணம் இவங்கக்கிட்ட இருக்கும். பிரச்சனைன்னு வந்தால் இவங்களுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி நல்லா வச்சு செய்வாங்க. அதே மாதிரி பிரச்சனை வராத வரைக்கும் இவங்க பிரச்சனைக்கு போக மாட்டாங்க, ரொம்ப நல்லவங்க. ஆனால் இவங்களுக்கு இவங்களுக்கு ஒரு தூண்டி விட்டு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா இவங்களை வந்து கூல் டவுன் பண்ணுறது, இவங்களை வந்து கொஞ்சம் அதாவது வந்து அந்த பிரச்சனையை பிரச்சனையோட கோபத்தை வந்து தணிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரொம்ப லேட்டாக தான் அவர் வந்து அந்த பிரச்சனையிலேருந்தே வந்து வெளியே வருவார். ஸோ இதுக்கு தான் வந்து இந்த மாதிரி கிரகங்களும் ராசிகளும் பொறுத்து தான் வந்து இவங்கக்கிட்ட இயல்பாகவே அந்த கோபம் குணம் இருக்குது, இயல்பாகவே அன்பான குணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரித்து எடுக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு இப்படிலாம் இருக்குதுங்கிற விஷயத்த நான் சொல்லிட்டேன். இப்போ எந்த ராசி எந்த லக்னம், ராசி லக்னம் ஒரே கணக்காக நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ எந்த ராசி எந்த லக்னமாக இருக்கிறவங்க வந்து மோஸ்ட் ஆஃப் அன்பானவங்களாக இருப்பாங்க. கோபம் இருந்தாலும் அந்த கோபத்தை விட்டுட்டு அன்பாக வந்து வழியை பேசுவாங்க. அந்த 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 பிரச்சனை பெருசு பண்ணாமல் வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அதை விட்டு கொடுத்து போவாங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ பெண் ராசி எடுத்துக்கோங்க. உங்கள் பெண் ராசிக்காரங்க அத்தனை பேருமே பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட அன்பு அதிகமாக வெளிப்படுத்துவாங்க. அவங்கக்கிட்ட அந்த ஈகோ இருக்காது.
நீங்கள் வந்து வழியை பேசணுங்கிற அந்த குணம் வச்சுக்க மாட்டாங்க. நான் சொன்ன அந்த கிரகங்கள் இல்லாத பட்சத்தில் அதையும் தெளிவாக சொல்லிடுறேன், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒருவேளை ராகு இருக்குன்னு வச்சுக்கிங்களே, அந்த பெண் ராசியாக இருந்தாலும் ராகுவாக இருந்தாலும் வெளிப்படுத்துவாங்க. ஆனால் அடிக்கடி வெளிப்படுத்துறது வந்து குறைவு. அவங்களுக்கு வந்து வெளிப்படுத்துறது வந்து அன்பு அதிகமாக வெளிப்படுத்துவாங்க, கூடவே இந்த பிர இந்த விஷயத்தையும் வெளிப்படுத்துவாங்க. அதுதான் வந்து இதில் கிரகங்களோடு இணையும் போது ராசியோட தன்மை மாறுது அப்படிங்கிறத எடுத்துக்கோ எடுத்துக்க போகிறோம். ஸோ அப்போ இதில் வந்து பொதுவான விதின்னு பார்க்கும்போது வந்து பெண் ராசிகள், பெண் ராசி சொல்லக்கூடிய ரிஷபம், அதே மாதிரி கடகம், கன்னி. ஸோ இந்த மூணு எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து விருச்சிகம், மகரம், மீனம். இதில் வந்து ரிஷப ராசிக்காரங்க வந்து எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் அங்கே உச்சமாகுது, உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி அந்த உணர்ச்சி வசப்பட எதுக்கு தெரியுங்களா, தான் மீது வந்து அன்பு யாரும் காட்டல, இல்லை நம்ம காட்டுற அன்புக்கு வேல்யூ இல்லை அப்படின்னா ரொம்ப உருகி அழுக ஆரம்பிச்சிருவாங்க. அந்த குணம் அவங்கக்கிட்ட இருக்குது. அதே மாதிரி நிறைய நம்பிக்கை துரோகம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரங்க தான் வந்து அனுபவிப்பாங்க. ரிஷபம், கடகம், பெண் ராசி. ஏன்னா அவங்க வந்து பாரபட்சம் இல்லாமல் அன்பு காமிப்பாங்க, ஒரு தேவைன்னு எதிர்பார்க்காம அன்பு காமிக்கிறவங்க இவங்கெல்லாம். அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட அந்த தேவை முடிஞ்சதுக்கப்புறம் விட்டுட்டு போவாங்க பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் அதுக்காக அதை யோசித்து ஃபீல் பண்ணுவாங்க. இதுதான் இந்த ரிஷப ராசிக்காரங்களோட குணம்னு சொல்கிறோம். ஸோ இப்படிப்பட்டவங்க வந்து ஒரு கல்யாணத்தில் கல்யாண பார்ட்னராக கிடைக்கும்போது, ஒரு கணவரோ ஒரு மனைவியோ அவங்க வர்றாங்க அப்படிங்கிறப்ப வந்து நல்ல விஷயம் தானேங்க. நம்மக்கிட்ட ஒருத்தர் அன்பு அதிகமாக செலுத்துகிறாங்க, அன்பு அதிகமாக எதிர்பார்க்குறாங்கன்னா பெரிய விஷயம் தானே. அதுக்காக வந்து ஒரு சில சண்டைகளை வந்தாலும் விட்டு கொடுத்து போகிறாங்க அப்படின்னா உண்மையிலே வந்து அந்த குணம் இருக்கிறது நல்ல விஷயந்தான். ஸோ இந்த மாதிரி ராசி ரிஷப ராசிக்காரங்களை வந்து எடுத்துக்கலாம். அடுத்த க படியாக வந்து கடகம். இந்த கடக ராசிக்காரங்க எப்போவுமே பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து தாய் அன்பு மிக்கவங்க. ஏன்னா சந்திரன் அங்கே வந்து ஆட்சி பெறுது. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து வசீகரம் அவங்கக்கிட்ட இருக்குது, அன்பாக பேசுவாங்க, உறவுகள்கிட்ட சீக்கிரம் மிங்கிள் ஆயிடுவாங்க, எங்கே போனாலுமே வந்து தானாக ஈகோ பார்க்க மாட்டாங்க. சட்டுன்னு சீக்கிரம் பழகிறவங்களாம் பார்க்குறீங்களா இந்த மாதிரி இருக்கிறவங்களா இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி குணம் வந்து நல்ல குணம்தான். ஸோ இது இவங்கக்கிட்டேயும் அந்த அன்புங்கிற விஷயங்கள் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நல்லாவே பாரபட்சம் பார்க்காம கொடுப்பாங்க அப்படின்னு. கேரிங் அதிகமாக இருக்கும். தன்னோட குடும்பம், தன்னோட குழந்தை, தன்னோட கணவர், தன்னோட மனைவி அப்படிங்கிற விஷயத்தில் வந்து கேரிங் அதிகமாக இருக்கும் அவங்கக்கிட்ட அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வந்து கடகம். அடுத்தது வந்து கன்னி. இந்த கன்னி ராசி கன்னி லக்கணம் வந்து கொஞ்சம் சுயநலம் இருக்குது. பட் அந்த சுயநலம் எதுக்குன்னா தன்னோட குடும்பத்துக்கு தான் சுயநலமாக இருப்பாங்க. சரி, தன்னோட குடும்பம்னா தன்னோட குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட இருக்க மாட்டாங்க, மற்றவங்ககிட்ட தன்னோட குடும்ப உறுப்பினரை நல்லா பார்த்துக்குவாங்க. தனக்கு குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்கே வந்து யோசிப்பாங்க, எடுத்து வைப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு குணம். ஸோ அது வந்து தன்னோட குடும்பத்தை கேரிங்கை பார்த்துக்கிறது பெரிய விஷயம் தானே. அதே மாதிரி அந்த இடத்துல புதன் உச்சமாகிற இன்னொன்று என்னென்னா புதன் தன்மை அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல.
இவங்கக்கிட்ட பார்த்திங்கன்னா அமைதியாக இருப்பாங்க, கோபம் வராது, வந்தால் கோபம் வந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து இரட்டிப்புத்தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு ஒரு புத்தி கரெக்டாக இருக்காது, மாறி மாறி யோசிக்கிற தன்மை இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வந்து இவங்கக்கிட்ட வந்து அந்த புதன் வந்து இருக்கிறனால வந்து நகைச்சுவை தன்மை அதிகமாக இருக்கும். கலகலன்னு பேசிக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. தான் கூட இருக்கிறவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினைக்கிற கேரக்டர் இவங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி தன்மை இருக்கிறனால தான் வந்து இப்போ இப்போ ஒருத்தர் வந்து நம்ம கூட இருக்கிறவங்க கலகலன்னு இல்லாமல் கோவமாக சங்கடமாக இருந்தாங்கன்னா பிடிக்காது அவங்களுக்கு. நம்மளும் நல்லா இருக்கணும், நம்ம கூட இருக்கவங்க ஹாப்பியாக வச்சுக்கணும். அப்போ சீக்கிரம் சிரிக்க வைக்கிறது, நகைச்சுவையாக பேசுகிறது, அந்த மாதிரி தன்மையெல்லாம் வந்து அடிக்கடி இருந்தாலே வந்து அந்த குடும்பம் ஹாப்பியாக தான் இருக்கும். இவங்கக்கிட்ட இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட மனைவியாக இருக்கட்டும் தன் கணவராக இருக்கட்டும் நண்பர் மாதிரி வந்து இருக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அதே பெரிய விஷயம் தானேங்க. நண்பர் மாதிரி இருந்தாலே வந்து அந்த குடும்பம் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து அப் அண்ட் டவுன் இருந்தாலும் அதை சமாளித்து கொண்டு போயிடுவாங்க. ஈகோ இருக்காது அந்த இடத்துல. ஸோ அதனால் இந்த ராசி பெண் ராசி, பட் கன்னி வந்து ஓகே அப்படின்னு எடுத்துக்கலாம். அன்பை அவங்கக்கிட்ட எதிர்பார்க்கலாம், நல்லா இரு நல்ல கேரக்டர், நல்ல விஷயங்கள் அவங்கக்கிட்ட இருக்கும் அப்படின்னு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா விருச்சிகம். விருச்சிகம் வந்து செவ்வாய் ஆட்சி, பட் இருந்தாலும் இதில் வந்து என்ன சந்திரன் நீசமாகிறாரு. ஸோ சந்திரன் நீசமாகறனாலேயே வந்து இங்கே வந்து இவங்கக்கிட்டேயும் அந்த கேரிங் தன்மை இருக்கும். மற்றவங்க வந்து தன்னோட குடும்பத்தையும் சரி குடும்ப உறுப்பினரையும் நல்லா பார்த்துக்கக்கூடிய அமைப்பு இருக்குது இவங்கக்கிட்ட. ஆனால் இவங்கக்கிட்ட என்னென்னா அந்த பாசத்துக்கு ஏக்கம் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா சந்திரன் அங்கே நீசமாக இருக்கனால உண்மையான பாசத்துக்கு ஏங்குவாங்க. அப்போ இவங்களோட கணவரோ இவங்க மனைவியோ ஏதோ ஒரு பேசிட்டா சண்டை போட்டுட்டா ரொம்ப மனசு விட்டுருவாங்க. அப்போ வந்து ரொம்ப மனசு விடுறவங்க வந்து திருப்பி ஏற்று பேசி போராட மாட்டாங்க. அப்போ மறுபடியும் அவங்க நம்மக்கிட்ட வரணும், நல்லா பேசணும் அப்படிங்கிற அந்த ஏக்கம் இவங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த விஷயம் ரொம்ப வந்து நல்ல விஷயந்தான். ஒரு கணவன் மனைவி சண்டை வருதுன்னா அவங்களா வந்து பேசணுங்கிற அந்த ஈகோ இல்லாமல் நம்மக்கிட்ட அவங்க பேசுவாங்களா அந்த ஏங்குறதே வந்து பெரிய விஷயந்தான். ஸோ அந்த தன்மை இவங்ககிட்ட இருக்குன்னு சொல்லலாம். இன்னொன்று வந்து மறைமுகமான விஷயங்கள் வந்து இருக்கும் இவங்கக்கிட்ட. பட் ஆனால் என்னென்னா எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா வந்து சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், நம்மளை நல்லா வச்சுக்கணும், அந்த எண்ணம் தான் இவங்ககிட்ட இருக்கும். ஆனால் வெளிப்படுத்த மாட்டாங்க. இவங்களை பார்ட்னர்கிட்ட வந்து எனக்கு இது வேணும், இது பிடிக்கும் அப்படிங்கிற விஷயத்த வெளிப்படுத்த மாட்டாங்க. வெளிப்படுத்தினாலே நிறைய விஷயங்கள் வந்து ப்ளஸ்ஸாக இவங்களுக்கு இருக்கும், ஹாப்பினஸ் இருக்கும். பட் அது இவங்கக்கிட்ட குறைவாக இருக்கும். எந்த தன்னுடைய விஷயத்தையும் தன்னோட சந்தோஷத்தையும் தன்னோட பார்ட்னர்கிட்ட வந்து இப்படியே இந்த மாதிரி இருக்கணுங்கிற வெளிப்படுத்த மாட்டாங்க. அதுதான் வந்து இவங்களோட ஒரு மைனஸ்ஸு. ஸோ ஏன்னா சந்திரன் அங்கே நீசமாக இருக்குது. ஸோ எதிர்பார்க்கமா எதிர்பார்ப்புகளை வந்து குறைச்சிக்கிட்டு தன்னோட கணவர் தன்னோட குழந்தைங்கன்னா அதுக்காகவே வந்து லைஃப்பை நிறையா விஷயத்தை வந்து இவங்க ஸ்பெண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதுவும் வந்து ஒரு நல்ல விஷயந்தான். ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வந்து மகரம். மகரம் வந்து அங்கே குரு நீசம், பட் ஆனால் சனி ஆட்சி பெற்றது. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் அங்கே உச்சமாக இருக்குது, கலத்திரக்கார கிரகம். பட் அது ஒரு கான்செப்ட் இருந்தாலும் கூட நமக்கு வந்து அது பெண் ராசி. இவங்களை பொறுத்தவரையும் பார்த்திங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் சமூக சேவை பண்ணுறது, வேலை விஷயத்தில் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கேஷுவலாக அவங்க வந்து தன்னோட கணவராக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும் இதை பண்ணலையா அதை பண்ணலையாங்கிற அந்த மாதிரிலாம் கேட்க மாட்டாங்க. தன்னோட வேலையில் வந்து ஈஸியாக நம்மளை விட்டுட்டா போதும், அவங்கவுங்க வேலையை அவங்க கரெக்டாக பண்ணி முடிச்சுட்டா போதும் அப்படிங்கிற குணம் இவங்ககிட்ட இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா தான் கணவர் தன்னை கிட் தன்கிட்ட வந்து நிறைய விஷயம் வந்து இதை பண்ணினியா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பாங்க. கே கேட்கணும்னு எதிர்பார்ப்பு இவங்ககிட்ட இருக்கும். ஏன்னா வந்து செவ்வாய் அங்கே உச்சமாக இருக்கிறனால வந்து குரு நீசம். ஸோ அந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா வந்து மற்றவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து அன்பாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது வந்து தன்னை கேரிங்காக பார்த்துக்கணுங்கிற எண்ணம் அவங்கக்கிட்ட இருக்கும். அப்போ வந்து அவங்க எதிர்பார்க்குற மாதிரியே வந்து அவங்களும் மற்றவங்ககிட்ட எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி இவங்களும் அதே மாதிரி மற்றவங்களுக்கு பண்ணுவாங்க. ஸோ ஒரு விஷயம் ஒருத்தர்கிட்ட பண்ணுறனால தானே அது நமக்கு வே கிடைக்குமாங்கிற எதிர்பார்ப்பு இருக்கும். ஸோ இவங்க வந்து அந்த விஷயத்தில் வந்து நல்லாவே பார்ப்பு பார்த்துக்குவாங்க அப்படிங்கிறது. ஆனால் அவங்கக்கிட்ட அந்த தன்மை இருக்கும். தன்னையும் வந்து நல்லா பார்த்துக்கணும், தன் கணவர் தன்னோட மனைவியை வந்து நல்லா பார்த்துக்கணும், எல்லா விஷயத்தையும் நம்மக்கிட்ட வந்து அப்டேட் பண்ணணும், அதாவது வந்து இந்தந்த விஷயங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் நம்மகிட்ட சொல்லிட்டு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். ஸோ இந்த விஷயமே வந்து ஒரு நல்ல விஷயமாக தான் கருதப்படுது. ஓகே. ஸோ மகர ராசி மகர லக்னம் பொறுத்த வரைக்கும் அவங்களோட புலம்பல்களை தேவைகளை நீங்கள் வந்து நிறைவேற்றிக்கிட்டாலே வந்து உங்களை சூப்பராக பார்த்துக்குவாங்க. அவ்வளோதான் சிம்பிள் மேட்ரு. அடுத்தது பார்த்திங்கன்னா மீனம். மீனம்னாலே வந்து மீனம் பன்னிரெண்டாவது ராசி. ஒரு வகையில் ரொம்ப கருணை குணம் இருக்கும், இரக்க குணம் அதிகமாக இருக்கும். ஏன்னா பெண் ராசி, பெண் தன்மைக்கு உண்டான குணம் அது இருக்குது. அதாவது அந்த கேரிங் குணம் இருக்கிறனால தான் வந்து நிறைய விஷயத்த வந்து நம்பி ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல் ஒருத்தர் வந்து அழுது ஏதாவது ஒரு விஷயத்த புலம்புனா உடனே நம்பிடுவாங்க. அந்த விஷயம் ஒரு மைனஸ் இருக்குது. ஸோ அதுலேருந்து கொஞ்சம் வெளியே வந்துட்டால் போதும். இரக்க குணம் அதிகமாக இருக்குது. அதாவது வந்து குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும் இவங்களுக்கு. குழந்தைகளை நல்லா கவனிச்சுக்குவாங்க. ஃப்யூச்சரில் என்னென்ன தேவைங்கிறத வந்து யோசித்து யோசித்து வந்து பிளான் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தன்னோட கணவரே அப்படித்தான் நல்லா பார்த்துக்குவாங்க. ஸோ மொத்தத்தில் வந்து ரொம்ப கேரிங்கு அப்படின்னு பார்க்குறப்ப வந்து அந்த மீனத்துக்கு வந்து அதிகமாகவே இருக்குது. ஏன்னா வந்து குரு பகவான் அங்கே ஆட்சியாக இருக்குது, சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்குது. சுக்கிரன் உச்சமாக இருந்தாலே வந்து எப்போவுமே இவங்க வந்து எல்லா விஷயத்தையும் ரொம்ப சின் ரொம்ப என்ன சொல்கிறது கேஷுவலாக எடுத்துக்குவாங்க, ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு டைப் இவங்ககிட்ட இருக்கும். ஸோ அதை ஒரு பெரிய விஷயந்தான். ஒரு கணவரோ ஒரு மனைவியோ ஒரு பிரச்சனையில் வந்து இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களும் வந்து ரொம்ப சீரியஸாக அப்படியான்னு கேட்காம எதுவானாலும் பார்த்துக்கலாங்க அப்படிங்கிற அந்த குணம் வந்து சொன்னாலே முக்கால்வாசி பிரச்சனையே அங்கே முடிஞ்சிருங்க. ஸோ மன தைரியத்தை வந்து நல்லாவே கொடுப்பாங்க இவங்க. அப்போது இந்த ராசிக்கார பெண்ணோ ஆணோ இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது, அன்பாக இருப்பாங்க, அக்கறையாக இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நான் மற்ற ராசிகள்லாம் வந்து அன்பு அக்கறை இல்லையான்னு கிடையாதுங்க. அவங்கக்கிட்ட இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குங்க. இவங்களை இவங்க வந்து குடும்பத்துக்கு தன்னோட குழந்தை, தன்னோட மனைவி, கணவர்கிட்ட பாசம் அன்பு இருக்கிறவங்க நான் சொன்ன இந்த பெண் ராசிகள். ஆண் ராசிகள் எப்படி தெரியுங்களா? குடும்பத்தையும் கவனிச்சுக்குவாங்க, கேரிங்கும் பார்ப்பாங்க. தொழில் தொழில் பிஸ்னஸ் விஷயத்துலையும் இவங்க ஈடுபாடு அதிகமாக இருக்கும் தன்னுடைய கணவர்கிட்ட, தன்னோட மனைவி கிட்ட. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் மேனேஜ் பண்ணுற குணம் இவங்கக்கிட்ட இருக்கும் அப்படி சொல்லலாம். ஏன்னா நீங்கள் பாருங்கள், இந்த ஆண் ராசியில் எல்லாமே பார்த்தீங்கன்னா, இப்போ மேசத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் உச்சம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கிரகங்கள் எல்லாமே எல்லாமே பவர். ஸோ போராட்டம் குணம் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஆண் ராசி. அப்படிங்கிறப்ப வந்து அந்த இடத்துல வந்து இவங்க வந்து தொழிலில் பார்ட்னராகவும் இருப்பாங்க. தொழிலையும் கவனித்து வீட்டையும் கவனிக்கிறப்ப வந்து அந்த அக்கறைங்க அக்கறைங்கிற விஷயம், அந்த அன்புங்கிறது குறையிறதுக்கு சொல்லலை. ஏன்னா வீட்லேயும் வேலை செஞ்சு வெளியும் வேலைக்கு போய் ஒரு பொசிஷனில் இருப்பாங்க. ஒரு நிர்வாக திறமை அதிகம் இருக்கக்கூடிய ராசிகளாக இவங்க இருக்கும்போது ரெண்டு விஷயத்தையும் இவங்க எடுத்து பண்ணுறப்ப வந்து ஒன்றில் பேலன்ஸ் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு தான் வந்து இந்த மாதிரி குணம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு போராட்ட குணமும் இருக்கும், தொழில் குணமும் அதிகமாக இருக்கும் இவங்கக்கிட்ட, குடும்பத்தை கவனிக்கக்கூடிய குணமும் இருக்குது. ஸோ இவங்க மல்டிபிள் பர்சனாலிட்டின்னு கூட சொல்ல ஒரு வகையில். இந்த மாதிரி ராசிகள் வந்து இந்த ஆண் ராசிகள்கிட்ட வந்து ஆண் கிரகங்களும் அங்கே இருக்கும்போது ரொம்ப அதிகப்படியாகவே அந்த குணம் வெளிப்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ ஆணு ஆணு இந்த மாதிரி க கல்யாணம் பண்ணும்போது ஈகோ அது கொஞ்சம் கிளாஸ் ஆகும். இன்னொன்று என்ன, ஈகோங்கிற விஷயங்கள் தாண்டி வந்து ஒரு புரிதல் தன்மை கொஞ்சம் குறையும். ஏன்னா ரொம்ப பிஸியாக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா எப்போவுமே அந்த புரிஞ்சிக்கிறதுக்கு டைமே இருக்காது. ஃபேமிலியில் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா ரெண்டு பேருமே ஒரு இடத்துல உட்காந்து தன்னோட பற்றி பேசிக்கிறதுக்கு டைம் இருக்காது. அப்போ அங்கே ஒரு சண்டை வரப்போ பார்த்திங்கன்னா சண்டையை முடிவு பண்ணுறதுக்கும் டைம் இருக்காது, அது வளர்த்திக்கிட்டே போகும். ஸோ இதுக்கு தான் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு இவங்க பேலன்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத ஒரு பொதுவான விதி தான். ஸோ எல்லா ராசிக்காரங்களும் அன்பானவர்கள் தான். ஸோ இதில் வந்து கூடுதல் குறைதல் இதுதான் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. அதுவும் அங்கே இருக்க கிரகங்களை பொறுத்து மாற்றங்கள் வர வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ மேசத்தில் சூரியன் உச்சம், சிம்மத்தில் சூரியன் பலமாக இருக்குது, துலாத்தில் சனி உச்சமாகறாரு. அடுத்தது தனுசு கும்பமும் பார்த்திங்கன்னா சனிக்கும் குருவுக்கும் மூலத்திரிகோண வீடாக வருது. ஸோ எல்லாமே இந்த கிரகங்கள் பவராக இருக்கும்போது நிர்வாக திறமை இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். பொதுவாகவே அந்தந்த தொழிலுக்கு தகுந்த தகுந்தாற் போல். ஓகேங்களா? ஸோ இதைத்தான் சொல்ல வர்றேன். வேறு ஒரு விஷயங்கள் வந்து இதில் வந்து இதனால் வந்து இவங்களுக்கு வந்து கேரிங் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் வந்து தொழில் ரீதியாகவும் சரி மற்ற விஷயங்கள் அதிகப்படியாகவும் இருக்கிறனால தான் இவங்ககிட்ட வந்து அந்த ஒரு சில விஷயங்கள் குறைதல் அதிக அதிகரிக்குதல் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி டிஃப்ரெண்ட் உங்களுக்கு நான் எடுத்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பொதுவான விதிகள் தான். ஓகேங்க. ஸோ மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.